வருஷ வருஷம் வந்து தீரன் செல்மலை ஐயா வருஷ வருஷம் நாங்கள் எல்லாருமே ஒரு மரியாதை மாலை செலுத்துறதுங்கிறது இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒரு நிகழ்ச்சியில் ஒன்று அதுவும் சிறப்பாக இந்த ஆடி பதினெட்டு அன்றைக்கி எல்லோரும் இதுவரைக்கும் சங்ககிரியில் அவருடைய நினைவு மண்டபத்தில் செலுத்தியிருப்போம் ஏன்னா ஓட போவோம் பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ஷூஸ் ஆனால் இவ்வாண்டு வந்து நம்ம அரூரில் தருமபுரி மாவட்டத்தில் அரூரில் ஐயா தீரன் சின்னமனுடைய சிலை உருவ வந்து கடந்த ஆண்டு அதில் திறந்துருந்தாங்க ஸோ இந்த வருஷம் நாங்கள் அனைவரும் ஒன்று நின்று அனைத்து அடுத்த தலைமுறைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி அவருக்கான ஒரு வீர புகழ் வணக்கத்தை செலுத்தியிருக்கோம் தமிழக அரசு சுத்தமாக அதுக்கெல்லாம் தடை செய்யலை ஆனால் இருந்தாலும் சில சமூக அமைப்புகள் சில விரோதிகள் சில சிலாட்கள் இந்த படத்தை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மாற்றுக் கொள்கையுடையவங்க இந்த படத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக தியேட்டரில் ஃபோன் பண்ணி நிறைய மிரட்டியிருக்காங்க அதனால் தியேட்டர் தள்ளி போயிடுச்சு ஸோ அதனால் இந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதி வந்து தள்ளி வச்சுருந்தோம் இப்போ மறுபடியும் மீண்டும் வருகின்ற ஒன்பதாம் தேதி அதற்காக பாதுகாப்பு கோரி நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் ஸோ உச்சநீதிமன்றமும் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் ஒரு நல்ல படம் ஒரு பிரச்சனை இருக்காதுங்கிறதுனால எங்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க ஆக்சுவலாக ஆமாம் அப்படி சமூகமே நான் மென்ஷன் பண்ணல சாமி நான் ஒரு திரைப்படம் பொழுது ஒரு சமூகத்துக்கான படம்னு சொல்கிறது வந்து அது தவறாக இருக்குது இது தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிள்ளையை பெற்ற பெற்றோர்களுக்கான ஒரு படங்கள் ஆக்சுவலாக இதில் சாதி வேறுபடலாம் கிடையாது இதில் எந்த சாதியில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளுக்கு நடந்தாலும் அது கஷ்டம்தான் ஸோ அதை மையமாக வச்சு தான் நான் வந்து ஒரு பெற்றவங்களுக்கான படம் ஒரு நாடக காதலை மையமாக வச்சு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன் தவிர இந்த படம் வந்து ஒரு நல்ல காதலுக்கு எதிரியான படமே இல்லை காதலுக்கு எதிரான படமும் இல்லை அது பண்றவுங்க தான் தெரியும் சாமி ஒருத்தரும் ஒரு டார்கெட்ல வருவான் இல்லைங்களா சைக்கிள் கிடைச்சா போதுன்னு இருப்பான் சில பேர் கார் கிடைச்சா வரணும் இருப்பான் சில பேர் சொத்து பத்து கிடைச்சா போதுன்னு இருப்பாங்க சில பேர் மனசு நல்ல மனசு இருந்தால் பரவாயில்ல நினைப்பாங்க சில பேர் பொருளாதாரமே முக்கியமில்லை ஒரு ஏழையாக இருந்தால் கூட பரவாயில்ல நினைப்பாங்க ஸோ அது வந்து அவங்க மனசை பொறுத்துது நான் சொல்கிற நாடக காதலில் நாடகம் என்பதே ட்ராமா தான் நடிப்பு தான் அதாவது நல்ல வசதியாக இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள காதல் வலையில் விளைவிச்சு அதுக்கு ஒரு செய்யக்கூடிய ஒரு கருதலையான நிகழ்ச்சி தான் இந்த நாடக காதல்னு நான் சொல்லுவேன் இப்போ தமிழக அரசுக்கு கர்நாடகத்துலேருந்து தண்ணி திறந்து விடுற மாதிரி இந்த கதை எப்படின்னா பசி இருக்கும் போதெல்லாம் கேட்டால் யாரும் தரமாட்டாங்க அங்கே மழை தண்ணி நிறையா வந்து அடித்து காலி பண்ணுறப்ப தானாக வெளியே அனுப்புகிறாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி தான் இந்த பேரர் உதவிகள் ஆபத்து காலங்களில் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் இப்போ சென்னையில் வந்தக்கூடிய புயல் எல்லா வருஷம் வருஷம் கடந்த பத்தாண்டு காலதான் நீங்கள் பாருங்கள் எல்லா வருஷம் வருஷமும் நம்ம சென்னையிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி பல படங்கள் பாதிக்கப்படும் இப்போ தூத்துக்குடியெலாம் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டது நம்ம ஊரில் சென்னையும் ரொம்ப பாதிக்கப்பட்டது இந்த கடுமையான பேரிடர்கள் இப்போ கேரளாவில் யோசிக்கவே முடியாத வயநாட்டில் ஒரு கிராமமே இல்லை பல மக்களே இல்லாமல் போயிட்டாங்க இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சோன்னா அவங்களோட நிலையை என்னென்னு தெரியல ஸோ இந்த மாதிரி ஏற்பரிடர்வு ஒரு பக்கம் இன்னொன்னு அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய வனவிலங்குகளுடைய பாதுகாப்பு அதோட கேள்வி குறையும் நம்ம அதை யோசிக்கணும் பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சூஸ் ஹூ யூ ஆன் டூ பே